விஷம் நினைக்கிறீங்க. இது மாதிரி சின்ன சின்ன பாம்பு நம்மளுக்கு விஷம் தான். ஸோ கொஞ்சம்
பி வெட்லே பி வெட்டி இந்த மாதிரி ஒரு விஷம். இது ஒரு பயங்கரமான ஒரு விஷ பாம்புங்க. இது வந்து அது ஒரு இருக்கிற மாதிரியே தெரியல. அது வந்து
ஆபத்து இருக்குது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இங்கே வந்து பார்த்தி
சாவே மாட்டேங்குது
மக்களே, நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கழனியில் வந்து வேலை செஞ்சுக்கிறோம். இங்கே வந்து என்ன ஆபத்து இருக்குது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இங்கே வந்து பார்த்து சில விஷயமான விஷயம் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நீங்கள் பாருங்க மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறு பாம்புன்னு சொல்லுவாங்க. சுருட்டை அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா சேத்துலேயே இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு பயங்கரமான ஒரு விஷ பாம்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல நம்மளுக்கு இருக்குதுன்னு தெரியும் இல்லை. இது வந்து கச்சிச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் விஷ வாயு நிறைய இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடுவு நட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது இருக்குது.
இது மாதிரி உங்கள் கழனியில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஃப்டியாக கொஞ்சம் வேலை செய்யுங்க, சரிங்களா? கொஞ்சம் இங்கே பாருங்கள்.
ஆனால் அது எதுவுமே ஒரு அது ஒரு இருக்கிற மாதிரியே தெரியல. அது வந்து ஒரு நார்மலாக இருக்கிற மாதிரி போகுது. உங்களுக்கு தெரியுது அது நகருது. பாம்பு தாங்க இது. ஒரு வகையான இது ஒரு சின்ன பாம்பு இது வந்து சரிங்களா. இது நம்மளுக்கு நிறைய ஆபத்துலாம் இருக்கும்.
இது எப்படி இருந்திருக்குன்னா, இது மாதிரி வந்து பில்லு இருந்திருக்கலாம், அந்த வரப்புலேருந்து வந்திருக்கலாம், இல்லாச்சும் இது மாதிரி காஞ்ச இடம் இருந்திருக்கலாம், அந்த இடத்துலேருந்து வந்திருக்கலாம். அது எங்கே வேணால் இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக பார்த்து இருங்க, சரிங்களா? நீங்கள் நம்ம அது எதையோ எப்படியாவது சாவடிச்சிடலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
ஏன்னா
கண்டிப்பாக இது விஷங்க. இது பாருங்க, இப்போ அந்த பாம்பு இருக்குது, அதுக்கு சேத்துக்குள்ளே போனால் அது இருக்கிற இடமே தெரியாம போயிடுச்சுங்க இது. இப்போ இது நம்ம நோண்டி இதை சாவடிச்சு தாங்க ஆகணும் கண்டிப்பாக. சரிங்க, அதை நோண்டி பார்ப்போம். நம்ம தொட்டோன்னே வேகமாக போயிட்டு நினைக்கிறேன் பாருங்க. ஆமாம் ஆமாம், இது வந்துச்சு பாருங்க. அது இருக்கிற இடமே தெரியாமல் ஆக்சுவலாக அதனுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, சரிங்களா. இப்போ அதை எடுக்கிறதுக்கு எதனா ஒரு ஐட்டம்ஸ் தர்றேன். எதுவுமே இல்லைங்களே. இங்கே வேறு டீ வெட்டாக இருக்குது. இது வேறு ப்ரோ, ஒரு குச்சி ஒன்று ப்ரோ. ப்ரோ இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பில்லு ஏறு ப்ரோ, பில்லு ஸ்ட்ராங்கான பில்லு ஒன்று தொண்ணாங்கடை பில்லு ப்ரோ. சீக்கிரமா ப்ரோ, அது மறையுது ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எக்யூப்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு தமிழ்ச்செல்வன்
டிராக்டர் டிரைவரு. இந்த பாம்பு எவ்வளோ விஷத்தன்மை உள்ளதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, உள்ளே போயிடுச்சு. ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் வாங்கும்போது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதுங்களா உங்களுக்கு இவ்வளோ வாங்கும்போது?
ப்ரோ ப்ரோ இந்த பாம்பு பாரு ப்ரோ, 10 தமிழ்ச்செல்வன் ப்ரோ. ஆயுஷ் எங்கே தூக்கி வச்சாங்க, எகிரி இதோ இதோ. ஆயுஷ் இங்கே பாருங்க, அது என்ன வாங்க போகிறது தெரியுதுங்களா உங்களுக்கு?
இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
ரொம்ப விஷம் உள்ள பாம்புங்க அது.
அதனால் அதை சாவடிச்சே ஆகணும் கம்பல்சரி. சின்ன சின்னதில் அடிச்சா கூட அது சாவலைங்க. அது இப்படி துளிக்குது இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? தெத்த ராக்கி உனக்கு அந்த பாம்பை. அது அட்ரா ராக்கி ஃபஸ்ட்டு நான் ஒன்று வச்சியா பீ வெட்டுறாது. டேய்
கல்லு கல்லு
சாவே மாட்டேங்குதுப்பா.
இல்லையா?
அட்ரா அது ராக்கி ஒரு பக்கம் மேலே வச்சு போடு. கல்லு குத்து, தலையில் குத்து போல.
எங்க தலை இதுவா?
இதான் தலை. ஆமாம் தலை. நெசுக்கு அவளை எவ்வளோதான் நம்ம நெசுலாம் சாவ மாட்டேங்குது பாருங்க. இது வந்து நெசுக்கு ப்ரோ நல்லா அதை
ஓம் கண்ணீர் அஞ்சலி விட்டாங்க பாம்புக்கு.
பாருங்க. அது நீங்கள் எப்படி தான் இது பண்ணாலும் கொஞ்சம் இப்படியா ப்ரோ, இப்படி வாயா, இப்படி வந்துரு. ஃப்ரேம் தெரில, இருட்ட தெரிது தெரிதுங்களா? பி வெட்டிலே பி வெட்டி இந்த மாதிரி ஒரு விஷம் அவங்க இது. டேய் கல்யாணம் தம் மேலே கடிக்கிறது. டேய் பா கோவிந்தா, இங்கே பாருங்க. இவ்வளோ நம்ம வச்சு கொடுத்து சாவல. தலை எதனா சாவுது என்ன தான் தலை வேறு எதனா அட்ரா மச்சான். அதிலே தான் நெசுக்காதா கச்சிச்சுன்னா கண்டு கண்டாய் புண்டா.
டேய் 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 இதை போட்டா அவ்வளோதான் விடு சமாதி.
கிட்டத்தட்ட ஒரு அரை அடி போட்டிருப்பான். ஒன்று போட்டு அதுக்கு சமாதி பண்ணிட்டான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து இதுவாக இருக்குது.
அவங்க குழந்தை வந்து நிப்பாட்டு.
நீங்கள் சொல்கிற குழந்தை.
இதுதான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்பு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. இந்த பாம்பு அடிச்சாலே இந்த கொஞ்சம் கொஞ்சம் காட்ட மச்சான். நீ காட்டுற ராக்கி. ஆமாம், எங்கள் பங்கு இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சான். ஸோ நம்ம வந்து விஷம் பெரிய பெரிய பாம்பு தான் நம்மளுக்கு விஷம்னு நினைக்கிறீங்க. இது மாதிரி சின்ன சின்ன பாம்பு நம்மளுக்கு விஷம் தான். ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஃபால்ட் ஆக்கி விட்டுரும். கட்டி வச்சுன்னா அது கச்சதும் தெரியாது, இருக்கிறதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இது வேறு எங்கன்னா ஒரு ஜட்ஜிலையோ இல்லை வேறு ஏதாச்சும் உட்காந்துக்கிற இடத்துலையோ டஸ்ட்டில் ஏறிச்சுன்னா அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாப்பு டிஃபால்ட் ஆகும். ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக பாருங்கள், சரிங்களா? இந்த மாதிரி விஷ பாம்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்க ரொம்ப நல்லது. இது ரொம்ப விஷம் உள்ள பாம்புங்க. இது பார்க்க சின்னதாக தெரியும், விஷமாக இருக்கும். சரி, ஓகே.